நடிகர் ரோபோ சங்கர் இருக்கார்ல, அவர் இறந்துட்டாருங்க. இந்த விஷயத்த நான் சொன்ன உடனே நீங்க கேட்டதும் ரொம்ப ஷாக்கா இருந்திருக்கும். எனக்கு அதை விட ரொம்பவுமே இது ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஏன்னா கடந்த ஒரு மாசமா நாங்க வந்து டெய்லி எங்க ஆஃபீஸ்ல இவரோட காமெடி, இந்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்துல வர சில காமெடிகள் வந்துட்டு பேசி பேசி சிரிச்சிட்டு இருப்போம். இன்னைக்கு கூட அதை பத்தி பேசிட்டு இருந்தோம். திடீர்னு என் ஃப்ரெண்டு வந்து இப்ப ஷேர் பண்றா அந்த நியூஸ் வந்துட்டு இந்த மாதிரி ரோபோ சங்கர் வந்து இறந்துட்டாருன்னு. பார்த்த உடனே எனக்கு அப்படியே என்னடா இது, இப்-, இன்னைக்கு தான்டா இவர் காமெடிலாம் பேசி சிரிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு விசாரிச்சு பாக்குறப்ப தான் நியூஸ்லாம் பாக்குறப்ப அவர் வந்து ரொம்ப நாளாவே இந்த மாதிரி நிறைய உடம்புல பிரச்சனை இருந்ததாகவும் அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்போதே மயங்கி விழுந்துட்டாராமா. அதுக்கப்புறம் கூட்டிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சீரியஸா இருந்து கோமாக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இறந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்ப நியூஸ் வந்திருக்கு. உடம்புல என்ன பிரச்சனைன்னு பார்த்தா இந்த மஞ்சள் காமாலை, நீர் சத்து குறைவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. அதனால இவர் இறந்திருக்காரு. இவர் இந்த மாதிரி போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி எல்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நான் சில கெட்ட பழங்களுக்கு வந்து அடிக்ட் ஆனேன், அதுல இருந்து வெளியே வரதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன், என்னோட நிலைமையே மாறி போயிடுச்சு, அதனால அதுக்கு உதாரணமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசி விழிப்புணர்வுலாம் கொடுத்திருக்காரு. நீங்க ரீசெண்ட் டைம்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மாதிரி இருந்திருப்பாரு. அதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருப்பாருன்னா நல்லா பல்கா ஸ்ட்ராங்கா பார்க்கவே கம்பீரமா இருப்பாரு. ஒரு டைம்ல திடீர்னு சடனா ஒரு வெயிட்லாம் ரொம்ப லாஸ் ஆகி ஒரு மாதிரி பேச முடியாம நடக்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டு இந்த இன்டர்வியூலையும் இந்த நிகழ்ச்சியிலும் நம்ம பார்த்திருப்போம், இந்த ஷோஸ் எல்லாம். அதுக்கப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெயிட் போட்டு கொஞ்சம் நார்மலா சரியாயிட்டு தான் வந்துட்டு இருந்தாரு. நாமளும் என்ன நினைச்சிருப்போம், ஐயோ என்ன மனுஷன் இப்படின்னு ஆயிட்டாரு, அப்புறம் சரியாயிருக்காரு, ஓகே நல்லா வந்துட்டு இருக்காரு, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில இந்த நியூஸ் பார்த்தோன்னே ரொம்ப பக்குன்னு ஆயிடுச்சு. அவரோட படங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா படத்துலயுமே சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவரோட காமெடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வெறும் காமெடியை நிறைய காமெடியன்ஸ் மாதிரி வெறும் டயலாகா பேசாம எக்ஸ்பிரசிவா பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம தளபதி விஜய் கூட, அஜித்குமார் கூட, சிவகார்த்திகேயன் கூட, அதுக்கப்புறம் தனுஷ் கூட இவங்க கூட அவர் நடிச்சிருக்காரு. இவரோட ஃபர்ஸ்ட் படம் யாருன்னா ரவிமோகன் நடிச்ச தீபாவளி படம் இருக்குல்ல, அந்த படத்துலதான் இவர் வந்து காமெடினா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, வாயை மூடி பேசவும், இந்த மாதிரி படங்கள்ல பண்ணி செம்ம ஹிட் ஆகுது. ஆனா இப்படி போயிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி நம்ம கூடயே இருந்து நம்ம டெய்லி நம்ம போன்ல, லேப்டாப்ல, டிவில காமெடிஸ் பார்த்து நம்ம சிரிச்சு பழகின இந்த மாதிரி நபர்கள் வந்து நம்ம விட்டு போகும்போது லைஃப்னா அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு தோண ஆரம்பிக்குது. சச்சின் படத்துல வந்து ஒரு டயலாக் வரும், அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களை சந்தோஷமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதே மாதிரி இவங்க எல்லாருமே நம்மள சிரிக்க வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த நியூஸ் நீங்க கேள்விப்பட்ட உடனே கண்டிப்பா உங்க உள்ளத்துல எங்கேயோ ஒரு இடத்துல பக்குன்னு ஒரு ஃபீல் ஆயிருக்கும். அது ஏன்னா அவர் பண்ண காமெடி மூலியமா நம்ம வந்து அவ்வளோ சிரிச்சிருக்கோம். ரோபோ சங்கருக்கு வந்து ஏன் ரோபோ சங்கர்னு பேர் வந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு ரோபோட் மாதிரியே அவர் பண்ணுவாராமா, பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாராமா. அவர் வெறும் சின்ன திரையில இருக்கும் போதெல்லாம் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா நிறைய இந்த மாதிரி மிமிக்ரி பண்ணி அந்த மாதிரிலாம் ஃபேமஸ் ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்து அதுல ஒரு கலக்கு கலக்கிருக்காரு. இவரை பத்தி பேசணும்னா கண்டிப்பா நாள் பூரா பேசிட்டே போகலாம். அவ்வளோ காமெடிஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு தாங்க. இவருக்கு ஒரு விஷயம் நான் சொல்றதா இருந்தா என்ன சொல்லுவேன்னா, நீங்க எங்க எல்லாரையுமே செம்மையா சூப்பரா ஹாப்பியா சிரிக்க வச்சீங்க.
உங்க படங்கள்லேயே எனக்கு பிடிச்ச படம் என்னன்னா, அந்த வாயை மூடி பேசவும், அதுக்கப்புறம் எதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, வேலனை வந்துட்டா வெள்ளைக்காரன், வேலைக்காரன் படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிட்டே போகலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கண்டிப்பா ரோபோ சங்கரை ரொம்பவுமே பிடிச்சிருக்கும். நீங்க அவர்கிட்ட ஒரு விஷயம் நான் அதை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? அதோட சேர்த்து அவர் நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு என்னென்ன படம்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நம்புறேன் கண்டிப்பா இது அவர்கிட்ட போய் சேரும்னு. நம்மளை விட்டு போறவங்க எல்லாருமே கண்டிப்பா மேல இருந்து நம்மளை பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. I hope கண்டிப்பா அவரும் இதை பார்ப்பாருன்னு நான் நம்புறேன். ரோபோ சங்கர் அண்ணா, நீங்க வந்து எங்க எல்லாரையும் சிரிக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.